Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை இருபத்தி இரண்டு. மலரவனை காதலிப்பதாக தன்முன் வந்து நின்றிருந்தவளைதான் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான் அதியன். எத்தனையோ பேர் காதலிப்பதாக அவள் பின்னே சுற்றுவதில் தொடங்கி சிலரின் தொல்லை தாங்க முடியவில்லை என்பது வரை தன்னிடம் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசியிருந்த யாழினியின் இந்த காதல் விஷயம் தனக்கு எப்படி தெரியாமல் போனது என்று ஆச்சரியத்தோடு அவன் பார்த்திருக்க, மலரவனின் வீட்டிற்கு சென்று திருமணத்தை பேசி முடிக்குமாறு அதியனிடம் கேட்டிருந்தாள் யாழினி. இப்போதானே நீ விஷயத்தை சொல்லி இருக்க யாழி, அவன் யாரு என்னன்னு நான் விசாரிக்க வேண்டாமா என்றான் அதியன். அதில் அவனை மறுப்பாக பார்த்தவள், இல்லைன்னா எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது அவர் கூட தான், எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க போய் பேசி முடிங்க என்று திட்டவட்டமாக கூற, அப்படி என்னடா அவசியம், இல்லை என்ன அவசரம் என்றான் அதியன். எனக்கு பிடிச்சிருக்குன்னா அவ்வளவுதான், இதுக்கு மேல பேச எதுவும் இல்லை என்றவளின் இந்த உறுதி அவனை யோசிக்க வைத்தது. பெரும்பாலும் யாழினி எதற்கும் பிடிவாதம் பிடிக்கும் ரகம் இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவள் பிடிவாதமாக இருக்கிறாள் என்றால் அது அவளுக்கு கட்டாயமாக வேண்டும் என அர்த்தம். அதை புரிந்து வைத்திருந்தவன் வேறு எதுவும் பேசாமல் மலரவனின் வீட்டை தேடி சென்று சம்மதம் பேச முயன்றான். ஆனால் அங்கு அவனுக்கு காத்திருந்ததோ வேறு. விவரம் கேள்விப்பட்டு சிறு திகைப்போடு அமர்ந்துவிட்ட வீரசேகரன் வேறு எதுவும் பேசவில்லை. எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி, ஆனா எனக்கு ஒரு ஆசை, இதை நிபந்தனைன்னு கூட சொல்லலாம். என் இரண்டு பிள்ளைகளும் ஒரே வீட்டில் கல்யாணம் செஞ்சு போகணும்னு நான் நினைக்கிறேன். வரதட்சணையோ சீரோ விமர்சையான கல்யாணமோ எதுவும் வேண்டாம். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா தம்பி என்றிருந்தார் வீரசேகரன். அதை கேட்டு எரிச்சலான அதியன் ரப்பிஷ் என முகத்தை சுளித்தபடி கூறியிருக்க, அப்போதும் அமைதியாகவே அவனை எதிர்கொண்டிருந்த வீரசேகரன், இது கட்டாயம் இல்லை தம்பி, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நாம மேல பேசலாம், இல்லைன்னா நீங்க வேற இடம் பார்த்துக்கோங்க, நான் என் பிள்ளைகளுக்கு ஒரே வீட்டில தான் கல்யாணம் செய்யணும்னு நினைச்சிருக்கேன் என்றிருந்தார் வீரசேகரன். இதையெல்லாம் கேட்டபடி மலரவன் அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்ட அதியனுக்கு ஆத்திரம் உண்டானது. தன் காதலுக்காக அவன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை என்பதில் எரிச்சலானவன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து விருட்டென கிளம்பி சென்றிருந்தான். அவன் அப்படி சென்றதில் உண்டான முக மாறுதலோடு மலரவனை திரும்பி பார்த்திருந்த வீரசேகரன், நான் எதுவும் தப்பா பேசிட்டேனாப்பா, உனக்கு இதுல எதுவும் வருத்தமா என்று மகனிடம் கேட்டிருக்க, அதெல்லாம் எதுவும் இல்லப்பா, அவங்க விருப்பத்தை அவங்க சொன்னாங்க, உங்க விருப்பத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க, அவ்வளவுதான் என்றிருந்தான் மலரவன். வீரசேகரனின் பேச்சில் உண்டான கோபத்தோடு வீட்டிற்கு சென்றிருந்த அதியன், இந்த கல்யாணம் வேண்டாம் யாழி, இது நடக்காது என்று திட்டவட்டமாக கூறினான். அதில் ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை செய்து முடித்துவிட்டே ஓயும் அதியனின் வரவை யாழினி எவ்வளவு நேரமும் பெரும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்க, தன் அண்ணனிடம் இருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததில் அதிர்ந்து அவனை பார்த்திருந்தாள் யாழினி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சுதா, என்னாச்சு அதியா, ஏன் சரிப்பட்டு வராதுன்னு சொல்ற என்று கவலையோடு கேட்கவும் வீரசேகரனின் நிபந்தனைகளை எரிச்சலோடு கூறினான் அதியன். அதை கேட்ட யாழினி சோர்ந்து போய் அமர்ந்துவிட, அவ்வளவு நேரமும் அதியனின் வரவுக்காக ஆவலோடு வாயிலுக்கும் வீட்டிற்குமாக நடந்து கொண்டிருந்தவளை பார்த்திருந்த சுதா, இப்போ என்ன செய்யறது என்று கவலையாக கேட்டிருந்தார். என்ன செய்யறது, எதுவும் செய்ய முடியாது சித்தி என்று கூறியவனின் குரலில் அத்தனை கோபம் இருந்தது. அவன் இவ்வளவு கோபத்தில் இருக்கும்போது எதையும் பேசுவது சரிவராது என்று புரிந்து சுதா அமைதியாக இருக்க, யாழினியும் விழிகள் கலங்க எதுவும் செய்ய முடியாமல் அமர்ந்திருந்தாள். இதை கண்ட அதியனுக்கு மலரவனின் மேல் இன்னும் ஆத்திரம் அதிகமாகியது. எனக்கு என்ன கோபம்னா, அவங்க அப்பா அவ்வளவு பேசுறாரு, ஆனா அவன் ஒரு வார்த்தை பேசல, அவர் பேசுறத தடுக்கவும் முயற்சி செய்யல. இவனுக்கெல்லாம் எதுக்கு காதல், கல்யாணம், மண்ணாங்கட்டி. அவன் மட்டும் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை அங்க அவங்க அப்பாவை எதிர்த்து பேசி இருந்தா கூட இந்த கல்யாணத்தை நான் முன்ன நின்னு ஜாம் ஜாம்னு நடத்தி வச்சிருப்பேன். ஆனா அதுக்கு கூட அவன் முயற்சி செய்யல. அப்படிப்பட்டவனை நம்பி என் தங்கைய கல்யாணம் செஞ்சு கொடுக்க நான் தயாரா இல்லை என்று முடிவாக கூறினான் அதியன். அதில் விழிகள் கலங்க சோர்வாக நிமிர்ந்து அவனை பார்த்த யாழினி, அவர் என்னை காதலிக்கலனா நான் தான் அவரை காதலிக்கிறேன், எனக்கு தான் அவரை பிடிச்சிருக்கு என்றிருந்தாள் யாழினி. இது அதியனுக்கு புது செய்தி. அதில் உண்டான அதிர்வோடு என்ன சொன்ன என்று அவளின் முன் வந்து நின்றிருந்தான் அதியன். அதில் மற்றதையெல்லாம் மறைத்து, நான் தான் அவங்கள விரும்புறேன், ஆனா அவங்க இல்ல, திருமண முடிவை அப்பா தான் எடுக்கணும்னு அவர் சொல்லிட்டாரு. அதனால தான் உங்களை நேரா அவங்க வீட்டுல போய் பேச சொன்னேன் என்றிருந்தாள் யாழினி. இது மேலும் அதியனுக்கு கோபத்தை வரவழைத்தது. உனக்கு என்ன குறை யாழி, எதுக்கு விருப்பம் இல்லாத ஒருத்தனை கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிற என்று கேட்டிருந்தான் அதியன். அவர் விருப்பம் இல்லைன்னு சொல்லலைன்னா கல்யாண முடிவை அவங்க அப்பா தான் எடுக்கணும்னு மட்டும்தான் சொன்னாரு என்றாள் யாழினி. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் யாழி என்று சிறு முறைப்போடு அதியன் கேட்கவும், நிறைய இருக்குன்னா, என்னை பிடிக்கலனா நான் அவரை தொந்தரவு செய்திருக்க மாட்டேன். ஆனால் அவர் அப்படி சொல்லல. என் விருப்பத்தை மதிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்ல, அதே போல அவர் அவங்க அப்பா விருப்பத்தை மதிக்கிறாரு, இதுல என்ன தப்பு என்று கேட்டாள் யாழினி. அதில் அவளை பொறுமையற்று பார்த்தவன், சரி இனி இந்த பேச்சு வேண்டாம், இது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, அடுத்து நடக்கும் வேலையை பார்ப்போம் என்று விட்டு அங்கிருந்து நகர, அடுத்து நடக்க எதுவும் இல்லைன்னா இது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, இனி நான் இதை பத்தி பேசல என்று உறுதியான குரலில் பேசினாள் யாழினி. அதில் அவளை கேள்வியாக திரும்பி அதியன் பார்க்க, என் கல்யாண விஷயம் பத்தி இனி பேச வேண்டான்னா, எனக்கு வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்றாள் யாழினி. ஒருவித அழுத்தத்தோடு பேசிவிட்டு செல்பவளையே யோசனையோடு பார்த்தபடி அதியன் நின்றிருக்க, என்ன அதியா, ஏன் இப்படி சொல்லிட்டு போறா என்று கவலையோடு கேட்டிருந்தார் சுதா. அவளுக்கும் இதில் இருந்து வெளியில் வர கொஞ்சம் அவகாசம் வேணும் இல்ல, நாம அவசரப்பட வேண்டாம் சித்தி என்று விட்டு அதியன் வெளியேறி இருக்க, அவ்வளவு சீக்கிரம் எதுக்கும் ஆசைப்படாத பொண்ணு, ஆசைப்பட்ட வாழ்க்கை இப்படி கைக்கு வந்து தட்டி போகுதே என்று புலம்பியபடி சுதா அமர்ந்திருக்க, இதையெல்லாம் அங்கிருந்து பார்த்து கொண்டிருந்த ஆதி, இது என்னம்மா அநியாயமா இருக்கு, அதுக்காக அண்ணா யாரோ ஒரு பொண்ணை விருப்பம் இல்லாம கல்யாணம் செஞ்சுக்க முடியுமா என்ன என்று அதியனுக்கு சாதகமாக பேசினான். அதெல்லாம் எனக்கும் புரியுதுடா, ஆனா என்றவர் வேறு எதுவும் பேச தோன்றாமல் அமர்ந்துவிட, விடுங்கம்மா அண்ணா பார்த்துப்பாங்க என்றிருந்தான் ஆதி. அந்த நம்பிக்கை சுதாவுக்கும் இருந்தது. ஆனால் அடுத்த இரண்டே நாளில் யாழினி சோக சித்திரமாக வலம் வருவதை காண முடியாமல் வீரசேகரனின் முன் சென்று மீண்டும் நின்றிருந்தான் அதியன். முதலில் இரு இருவரும் காதலித்து திருமணம் வரை வந்திருப்பது என நினைத்திருந்தவன் அப்படி இல்லை என்று தெரிந்த பின் ஒருதலை காதல்தானே, சீக்கிரம் யாழினி தேறி வந்து விடுவாள் என நினைத்திருக்க, அதற்கு நேர் மாறாக யாரோடும் பேசாமல், சரியாக சாப்பிடாமல், இரவில் உறங்காமல் தனக்குள்ளேயே எதையோ யோசித்தபடி ஒரே அறைக்குள் அடைந்து கிடக்கும் யாழினியை கண் கொண்டு பார்க்க முடியாமல் வீரசேகரனை தேடி சென்று இருந்தான் அதியன். அப்போதும் பாவையை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்தோடு அவன் அங்கு சென்றிருக்கவில்லை. வேறு என்ன செய்து இதை சரி செய்ய முடியும் என்று வீரசேகரனோடு பேச்சுவார்த்தை நடத்தவே சென்றிருந்தான் அதியன்.
அன்று அத்தனை கோபமாக பதிலேதும் சொல்லாமல் விருட்டென கிளம்பி சென்றிருந்த அதியன் திரும்ப வந்திருக்க அப்போதும் இன்முகமாகவே வரவேற்று அவனிடம் பேசினார் வீரசேகரன். சொல்லுங்க தம்பி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க என்று அவர் பேச்சை துவங்க, நான் அன்னைக்கு பேசினதுதான் சார், அதுல வேற ஏதாவது மாற்றம் இருக்கா? வேற என்ன செஞ்சு இந்த கல்யாணத்தை நடத்த முடியும்னு கேட்க வந்தேன் என்றான் அதியன். அதில் அவனை கவலையோடு பார்த்தவர், இதுல இனி செய்யவோ யோசிக்கவோ எதுவும் இல்லை தம்பி, நான் சொன்னது போல கல்யாணம் நடந்தா எனக்கு முழு சம்மதம் என்றிருந்தார் வீரசேகரன். இங்க பாருங்க சார், பூசி மொழுகி பேச நான் விரும்பல, நேரடியா கேக்குறேன். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கும் பேச்சே வேண்டாம். உங்க பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதானே. நான் செஞ்சு வைக்கிறேன். நல்ல படிச்ச வசதியான வீட்டுல மாப்பிள்ளை பார்த்து நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவில் உங்க பொண்ணுக்கு தேவையான அத்தனை சீரையும் செஞ்சு இந்த கல்யாணத்தை என் தங்கச்சிக்கு நடத்துறத போலவே விமரிசையா நான் செய்யறேன். இப்போ சொல்லுங்க, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம் என்று அதியன் கேட்கவும் வீரசேகரனுக்கு முகம் இறுகி போனது. நீங்க தப்பா என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்க தம்பி. காசுக்காகவோ என் பொண்ணுக்கு கல்யாணம் செய்ய முடியாமலோ நான் இப்படி ஒரு முடிவுக்கு வரல. நிறைய சொந்தங்களோட பிறந்து வளர்ந்தவன் நான். இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு அந்த வரம் கிடைக்கலன்னு கடைசி காலம் வரைக்கும் என் இரண்டு பிள்ளைகளாவது பிரியாமை ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்குத்தான் இப்படி ஒரு ஏற்பாடு செய்ய நினைச்சேன் என்றார் வீரசேகரன். என்ன சார் பைத்தியக்காரத்தனம் இது? இப்படி ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா மட்டும் அவங்க பிரிய மாட்டாங்களா என்ன? ஒருத்தர் சேர்ந்து வாழணும்னா பிரிஞ்சு வாழணுமான்னு அவங்க மட்டும் முடிவு செஞ்சா போதாது, அவங்கள கல்யாணம் செஞ்சுட்டு வரவங்களும் முடிவு செய்யணும் என்றான் எரிச்சலோடு அதியன். ஆமா தம்பி, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வேற வீட்டுல கல்யாணம் செஞ்சுக்க போறவங்களுக்கு இடையில வர பிரச்சனைகளை விட இங்க பிரச்சனைகள் குறைவாதான் வரும். அதே நேரத்துல ஒரே வீட்டில் இருக்கும்போது விட்டு கொடுத்து போகும் வாய்ப்பும் அதிகம். இன்னைக்கு அடிச்சுக்கிட்டாலும் நாளைக்கு சேர்ந்துடுவாங்க. அவங்களுக்குள்ள பிரிவு அவ்வளவு சீக்கிரம் வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருப்பாங்க என்றிருந்தார். யாரு சார் உங்களுக்கு இப்படியெல்லாம் யோசிக்க சொல்லி கொடுத்தது? நீங்க கண்டதையும் யோசிச்சு உங்க மகனோட வாழ்க்கைய கெடுக்குறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா என்றான் அதியன். அதே நேரம் வீட்டிற்கு வந்திருந்த மலரவன் அதியனின் இறுதி வார்த்தைகளை கேட்டபடியே உள்ளே நுழைய அவனை திரும்பி கவலையாக பார்த்தார் வீரசேகரன். அந்த பார்வையில் அடிபட்டு போனவன் நேராக அதியனை பார்த்து, அன்னைக்கு நீங்க உங்க தங்கை விருப்பத்தை பத்தி பேசுனீங்க, அதனால நான் இடையில வரல, எதுவும் பேசல. ஆனா இப்போ நீங்க பேசிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. எங்க அப்பா என் வாழ்க்கையை எப்பவும் கெடுக்க மாட்டாரு. இத்தனை நாள் எங்களுக்கு எது சரி எது தவறுன்னு பார்த்து செஞ்சவருக்கு எங்க வாழ்க்கையில என்ன முடிவு எடுக்கணும்னு நல்லாவே தெரியும். நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும்னு உங்களை நாங்க கட்டாயப்படுத்தல. இது எங்க விருப்பம்னு கோரிக்கையா தான் அப்பா சொன்னாரு. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க தாராளமா விலகி போகலாம். அதை விட்டுட்டு எங்க அப்பாவை இப்படி குற்றம் சாட்டி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை என்றிருந்தான் மலரவன். இப்போ என்ன, என் தங்கச்சியை கல்யாணம் செஞ்சுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றீங்களா என்று நேரடியாக மலரவனிடம் அதியன் கேட்டிருக்க உடனே பதில் சொல்ல முடியாமல் ஒரு நொடி தயங்கி நின்றவன், எங்க அப்பாவுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே என்று முடித்து கொண்டான். நான் கேட்டது அதில்லை என்று முறைத்து கொண்டு அதியன் கேட்கவும், என் பதில் இதுதான் என்று மலரவனும் முடித்து கொண்டு விட மீண்டும் மீண்டும் தன்னையும் தன் தங்கையையும் இவர்கள் அவமானப்படுத்துவது போல் அவனுள் ஒரு எண்ணம் உண்டாக வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான் அதியன். அவன் சென்ற பிறகும் கொஞ்சமும் அசையாமல் முகம் சோர்ந்து போய் அமர்ந்திருந்த வீரசேகரனை கவலையோடு பார்த்த மலரவன், என்னப்பா அவர் ஏதோ பேசிட்டு போறதுக்கா நீங்க இவ்வளவு ஃபீல் பண்றீங்க என்று அவரின் அருகில் அமர்ந்து கேட்டான். இல்ல, நான் அவரை நினைச்சு கவலைப்படல, என் கவலை என மகனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்து, நிஜமாவே நான் உன்னை கஷ்டப்படுத்துறேனாப்பா? அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா? கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறியா என்றார். இதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் தடுமாறினான் மலரவன். பெரிதாக காதல் என்றோ திருமணம் என்று ஒன்று நடந்தால் அது அவளோடுதான் என்றோ இதுவரை அவன் யோசிக்கவோ ஆசையை வளர்த்து கொள்ளவோ இல்லை. அதிரன் வந்து பேசி சென்ற பின் அவளை திருமணம் செய்து கொண்டால் நன்றாக இருக்குமே என சமீபமாக அவன் மனதில் தோன்ற தொடங்கி இருந்தது. அதிலும் வேண்டவே வேண்டாம் என தள்ளி வைத்து இருந்த ஒரு பேச்சு தன் வீடு வரை வந்து அடிக்கடி அதை பற்றிய பேச்சு தொடர்ந்து கொண்டே இருந்ததில் அவன் மனதிலும் சிறு சலனம் எழத்தான் செய்தது. ஆனால் தன் தந்தையின் வருத்தத்திற்கு முன் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா, உங்க விருப்பப்படிதான் எங்க ரெண்டு பேர் கல்யாணமும் நடக்கும், நீங்க யார் சொல்றதையும் வச்சு எதையும் முடிவு செய்ய வேண்டாம் என்றிருந்தான். அதியனுக்கு அப்படி ஒரு கோபம். தங்கள் அந்தஸ்து என்ன, இப்படி ஒவ்வொரு முறையும் வீரசேகரனிடம் சென்று தோற்று போய் வருவது போல் அவனுள் ஒரு எண்ணம் எழுந்து அவனை அலைக்கழித்து கொண்டிருந்தது. இதற்கெல்லாம் காரணம் யாழினியின் காதல் என்று தோன்றுவதற்கு பதிலாக அவனுக்கு மலரவனின் கோழைத்தனம் என்றுதான் தோன்றியது. அவன் கொஞ்சம் உறுதியாக நின்றால் வீரசேகரனால் இப்படி பேச முடியுமா என்றெல்லாம் யோசித்து எரிச்சலானான் அதியன். மலரவனை திருமணம் செய்து கொள்ள விரும்பி யாழினி அழுத்தம் கொடுப்பதை புரிந்து கொள்ளாமல் தன் காதலுக்காக மலரவன் நிற்கவில்லை என்று புரிந்து கொண்டான் அதியன். அவன் மட்டும் இங்கே ஸ்ட்ராங்கா நின்னு பேசியிருந்தா இது இவ்வளவு தூரம் போயே இருக்காது. சுலபமா முடிய வேண்டிய ஒரு வேலையை சுத்தி விட்டு எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வேடிக்கை பார்க்கறான் என்று ஆத்திரம் தீரும் மட்டும் அவனை திட்டி தீர்த்து கொண்டிருந்தான் அதியன். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த யாழினி, அண்ணா ப்ளீஸ் அவங்கள எதுவும் சொல்லாதீங்க. அவங்க எனக்கு இதுவரைக்கும் ஓகே சொல்லவே இல்லை. எனக்கு தான் அவங்கள பிடிச்சிருக்கு. அவங்க குணம், பேசி பழகும் விதம் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்து மேல வச்சிருக்கும் அன்பு, பாசம் எல்லாமே பிடிச்சிருக்கு என்றவள் அதற்கு மேலே பேச முடியாமல் அழுகையில் திணற இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சுதா, நான் ஒன்னு சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க கூடாது என்றார் யோசனையோடான குரலில். அதில் விழிகளை சுருக்கி அவரை பார்த்தவன், சொல்லுங்க சித்தி எனவும், நம்ம யாழிக்கு அந்த தம்பியை இவ்வளவு பிடிச்சிருக்குன்னா நாம ஏன் அந்த தம்பியையே கல்யாணம் செஞ்சு வச்சிடக்கூடாது என்று அவர் தொடங்கவும், நான் என்ன முடியாதுன்னா சொல்றேன், அவங்க தான் முடியாதுன்னு நிக்கிறாங்க, நான் என்ன செய்ய என்றான் எரிச்சலோடு அதியன். அதுதான் அதியா, எப்படியும் நீயும் கல்யாணம் செஞ்சுக்க தான் போற, அது ஏன் அந்த பொண்ணா இருக்கக்கூடாது என்று சுதா கூறவும் அதற்கு அதியன் பதில் சொல்வதற்குள், என்னம்மா பேசுறீங்க நீங்க? அண்ணா கல்யாணம் செஞ்சுக்க போற பொண்ணு அவருக்கு பிடிச்ச அவர் விரும்புற பொண்ணா இருக்க வேண்டாமா? யாரோ கட்டாயப்படுத்துறதுக்காக அண்ணா கல்யாணம் செஞ்சுக்க முடியுமா என்ன என்றிருந்தான் ஆதி. அப்படி இல்ல ஆதி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் அதியன் கிட்ட பேசிக்கிறேன் என்று சுதா ஏதோ சொல்ல தொடங்குவதற்குள், எனக்கு இதை பத்தி பேச கொஞ்சமும் விருப்பம் இல்லை சித்தி என்று விட்டு அங்கிருந்து வெளியேறி இருந்தான் அதியன். மறுநாள் காலை வெகு சீக்கிரமாக தயாராகி யாழினியின் முன் சென்று நின்றிருந்தான் அதியன். இரவெல்லாம் உறங்காமல் அவள் அழுது கொண்டிருந்ததற்கு அடையாளமாக முகம் வீங்கி விழிகள் சிவந்து யாழினி நின்றிருந்த கோலத்தை நிறுத்தி நிதானமாக விழிகளால் அளந்தவன், கொஞ்சம் வெளியில போகணும், சீக்கிரம் ரெடியாகி வா யாழி என்றிருந்தான். அவளுக்கு எங்கும் செல்லும் எண்ணமே இல்லை. அதில் உண்டான சோர்வோடு, நான் எங்கேயும் வரலன்னா என்றிருந்தாள் யாழினி. உன்னை வரியான்னு கேட்கல, வா போகலாம்னு கூப்பிட்டேன் என்று சிறு அழுத்தத்தோடு கூறினான் அதியன். அப்போதும் அவள் மறுப்பாக தலையசைத்தபடி எதுவோ பேச வருவதற்குள், எனக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல நம்ம மாமனார் வீட்டுக்கு போறேன், நீ எப்படி வர்றியா என்று இதழுக்குள் மறைத்த புன்னகையோடு கேட்டிருந்தான் அதியன். அதில் தன் காதில் விழுந்தது சரிதானா என்பது போல சிறு திகைப்போடு அதியனின் முகத்தை யாழினி பார்த்து கொண்டிருக்க, உனக்கு சரியாதான் கேட்டது, சீக்கிரம் கிளம்பி வா, இன்னும் இருபது நிமிஷத்துல நீ கீழே இருக்கணும் என்று விட்டு அதியன் சென்று விட்டிருக்க, அவன் சென்ற திசையையே நம்ப முடியாமல் பார்த்தபடி நின்று இருந்தவள் சட்டென தொற்றிக்கொண்ட உற்சாகத்தோடு தயாராக சென்றாள். அவசரமாக தயாராகி வந்தாலும் அவள் மனதில் இருந்த உற்சாகம் முகத்தில் பிரதிபலிக்க தனி ஒரு அழகோடு வந்து நின்றவளை சுதா ஆச்சரியமாக பார்க்க, நாங்க கொஞ்சம் வெளியில போறோம் சித்தி, எங்களுக்காக காத்திருக்காம நீங்க சாப்பிடுங்க என்று விட்டு தங்கையை அழைத்து கொண்டு கிளம்பினான் அதியன். காலையிலேயே வீட்டிற்கு வந்து நின்றிருந்த இருவரையும் ஆச்சரியமும் குழப்பமுமாக பார்த்தான் மலரவன். அப்போதே அலுவலகம் செல்ல தயாராகி காலை உணவு சாப்பிட அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தவன் அழைப்பு மணி சத்தத்தில் சென்று கதவை திறக்க இவர்கள் இருவரும் வெளியில் நின்றிருந்தனர்.
அவர்களை வரவேற்று மலரவன் அமர வைக்க உணவு மேசையில் அமர்ந்திருந்த வீரசேகரனை புன்னகையோடு பார்த்த அதியன், குட் மார்னிங் சார், சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம் போல என்று மிக சாதாரணமாக பேச அவரும் அவர்களை வரவேற்று சாப்பிட அமர வைத்தார். ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக எந்த மறுப்பும் சொல்லாமல் அதியனும் சென்று சாப்பிட அமரவும் அவனை நம்ப முடியாத திகைப்போடு யாழினி பார்த்து கொண்டிருந்தாள். கொஞ்சமும் சுற்றி வளைத்து பேசாமல் நேராக வீரசேகரனை பார்த்து, எனக்கு உங்க நிபந்தனைக்கு சம்மதம் சார். நாம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாம். கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்னு பெரியவங்களா நீங்க முடிவு செஞ்சு சொல்லுங்க என்றிருந்தான் அதியன். இதை வீரசேகரன் மட்டுமல்ல மலரவனே எதிர்பார்த்திருக்கவில்லை. இத்தனை முறை தனியாக வந்தவன் இன்று யாழினியோடு வந்திருப்பதை வைத்து அவளின் மூலம் எதையோ பேச நினைக்கிறான் என்று மட்டுமே எண்ணி இருந்தவன் இப்படி ஒரு தடாலடி முடிவை அதியன் ஒரே இரவில் எடுத்திருப்பான் என்று நம்ப முடியாமல் பார்த்திருந்தான். வீரசேகரனுக்கு ஒரு பக்கம் அதியனின் முடிவை எண்ணி சந்தோஷமாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் மனம் ஒருவேளை விருப்பமே இல்லாமல் கட்டாயத்திற்காக இப்படி ஒரு முடிவை அதியன் எடுத்திருக்க கூடுமோ என்று எண்ணி தவித்தது. அதில் சிறு தயக்கத்தோடு, தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி, இது உங்க தங்கச்சி கல்யாணம் நடக்கணும்னு நீங்க கட்டாயத்துக்காக எடுத்த முடிவு இல்லையே என்று வீரசேகரன் கேட்கவும் நொடியும் தயக்கம் இல்லாத குரலில், அதெல்லாம் எதுவும் இல்லை சார். ஆரம்பத்துல இதை நான் எதிர்பார்க்கல. அதனால இதுக்கு எப்படி எதிர்வினையாற்றுவதுன்னு தெரியாம கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டேன். என் வயசும் அப்படி, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்க அளவுக்கு எனக்கு பக்குவமோ வயசோ இல்லை பாருங்க. அதனால கொஞ்சம் வார்த்தைகளை சிதற விட்டுட்டேன். நீங்க முதல்ல அதுக்காக என்னை மன்னிக்கணும். நீங்க பெருசா என்ன எதிர்பார்த்துட்டீங்க? வரதட்சணை வேணும்னு கேட்டீங்களா? இல்ல வீட்டோட மாப்பிள்ளையா வான்னு கூப்பிட்டீங்களா? ரெண்டுமே கிடையாது. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதுவும் நீங்க எங்களை தேடி வந்து இதை சொல்லல, உங்களை தேடி நான் வந்தப்போ என்கிட்ட சொன்னீங்க, அவ்வளவுதானே. நிதானமா யோசிச்சு பார்க்கும்போதுதான் உங்க பக்கம் இருக்கும் நியாயம் எனக்கு புரியுது. அதனால தான் நானும் இந்த ஏற்பாட்டுக்கு சம்மதிச்சேன் என்று கொஞ்சமும் தடுமாற்றம் இல்லாத தெளிவான குரலில் விளக்கினான் அதியன். அதன் பின் அங்கு சுமூகமான சூழ்நிலை நிலவ இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். இதற்கு நேர்மாறாக அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்த மலரவனும் யாழினியும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒருவரை ஒருவர் உரிமையும் காதலுமாக பார்த்து கொண்டிருந்தனர். யாழினிக்கு தன் காதல் கைகூடிய நிம்மதி ஒரு புறம் என்றால், முதல் முறையாக உரிமையோடு மலரவன் தன்னை பார்ப்பதே அவளுக்கு அப்படி ஒரு நிறைவை கொடுத்திருந்தது. இதை கவனித்து தனக்குள் புன்னகைத்து கொண்ட அதியன் தனக்கு அலைபேசியில் அழைப்பு வரவும் அதை எடுத்துக்கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ என்றவாறே எழுந்து வெளியில் வந்தான். அதே நேரம் மாடிப்படியில் இருந்து இறங்கி வந்த பாவை இப்படி இடையில் ஒருவன் வருவான் என எதிர்பாராமல் இடறி விழப்போக அவளை தன் கரங்களில் தாங்கி பிடித்திருந்தான் அதியன்.